ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் அப்டேட் யார் அப்படின்றத மாதிரி பயங்கரமாக காலிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரூமர் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பாரு அப்படின்றாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஷஃபில் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த வட்டம் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, மேக்கர்ஸ் கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வந்து இல்லாதது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது அந்த சீக்ரெட் வந்து இந்த சீசனில் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதுக்காக நான் கண்டிப்பாக அவங்கள பாராட்டுவேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் ஃபஸ்ட்டு ப்ரொமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஏகப்பட்ட டைமென்ஷனில் விஜய் சேதுபதி அவர்கள் துணி துவைக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்திருக்கு. அதாவது எல்லாத்தையும் ஒரு பக்கெட்டில் போட போகிறாராம், பக்கெட்டில் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா தக்கு தக்கு தக்குன்னு துவைக்க போகிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அந்த இதுலேருந்து பார்க்கும் பொழுது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நம்ம சபரியாக இருக்கட்டும், இல்லை வந்து எல்லாத்துக்குமே நீங்கள் கேரக்டர் பண்ணுறான்னு சொல்லி நான் ஆறு பேர் செலக்ட் பண்ணீங்களா, எல்லாத்துக்குமே ரோஸ்ட் இருக்குங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது. ஏன்னா பயங்கரமான ஒரு கயோஸ் வந்து கிரியேட் பண்ணாங்க, பிக் பாஸ் வந்து பயங்கரமாக வந்து திட்டினாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சேதுபதி அவர்கள் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகே, மறக்காம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்டேட் வந்து வேகமாக வரணும்னா பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், சரியா? ஸோ ப்ரொமோ ஒன்ல டைமென்ஷனே மாற்றிட்டாப்புல. எப்படி டைமென்ஷனே மாற்றிட்டாப்புல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே, அதாவது கிருமி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களுக்கு தான் புலம்புற ஒரு இதை கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த கிருமி கடிச்சிருச்சா என்னன்னு தெரியல, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ உக்கரத்தில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு கட்டிங் போகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க எடுக்கிறப்ப அந்த இடிச்சது, உடைச்சது, கமருதீனுடையது, கானா வினோத்தோடைய கத்துனது, பிரச்சனையோட, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துச்சு, சரியா? அதுக்கடுத்து இங்கே எவனும் பாயிண்டாக பேசினாலும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி பாயிண்ட் திவ்யாவுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டு, அப்புறம் பாராட்டினாலும் பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப விக்ரமுக்கு இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாராட்டினாங்க அப்படின்னு சொன்னோடனே அதுக்கும் வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்கல்ல ஜெயிலில். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அட்ரஸ் பண்ணி எல்லாத்தையும் என்ன பண்ண போறாராம், ஒரு பக்கெட்டில் போட போறாராம். பக்கெட்டில் போட்டு எடுத்து துவைக்க போறாரு எல்லாத்தையும். ஸோ துவைக்க போறார் அப்படிங்கிறப்பயே நமக்கு தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு எல்லாத்துக்குமே ரோஸ்ட் இருக்குன்ட்டு. வியானா இஷ்யூலையும் வந்து இருக்குது, கானா வினோத்து பிரஜன் இஷ்யூலையும் இருக்குது, கமருதீனோடைய இதுவும் இருக்குது, திவ்யாவுக்கும் இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ சரிசமமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் எல்லாத்தையுமே வந்து பொறி போட போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் வெளியாகுது, சரியா? இது ஒரு பக்கம் வந்து எடுத்து வச்சுப்போம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஒன்று கொடுத்தாங்க. இந்த நெக்லஸை வந்து உள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறது ரூல் புக்கில் கிடையாது. ஆனால் நீங்கள் பதுக்கி வைக்கணுங்கிறது தான். கேம் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறதுக்கு அவங்க என்னாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க தூக்கி மேலே தூக்கி அடிச்சிட்டார் பிரஜன்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமே அன்ஃபேர் தான். அதே மாதிரி அவங்க எடுத்தது மேன் ஹேண்ட்லிங் பண்ணி தான் எடுத்தாங்க. விக்ரம் வந்து அப்படியே டோரை பிளாக் பண்ணி அவனையும் வரவிடாமல் சுபிக்ஷாவும் பிரஜனும் போய் எடுத்தாங்க. அந்த ஒரு செயலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் தான். சரியா? இவங்க பண்ணுறது எக்ஸ்ட்ரீம் வயலன்ஸ், அவங்க பண்ணுறது வயலன்ஸ், இவ்வளோதான் வித்தியாசமே தவிர ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் வந்து இல்லை அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் பார்க்கும் பொழுது இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து அடுத்த ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா காலைல பாரு வந்து அந்த பாயிண்டை பிடிச்சாங்க, நீங்கள் எங்கே வச்சிருக்கீங்க நகை அப்படிங்கிறத சொல்லுங்கன்னா நான் எங்காலும் வைப்போம் அப்படின்னோடனே சரி சேதுபதி மட்டும் சொல்லட்டுமே அதுக்கடுத்து இருக்குது அப்படின்னாங்க. நேற்று நைட்டு விக்ரம் கூட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அதை கேட்டாங்க வேற, எங்கே வச்சிருக்கீங்க எங்கே இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி நகையை வந்து பிக் பாஸ் வைக்க சொல்கிற இடத்துல ஏன் வைக்கல, நீங்கள் எடுத்து ஆக்டிவிட்டி ரூம் கூட ப்ளே பண்ணிட்டு அதுக்கடுத்து தான் போய் நகையை வச்சிங்க திருப்பி, அப்போ அதுவும் வந்து ஃபேர் கிடையாது, அதையும் நான் கேட்பேன் சொல்லி பாரதி வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அட்ரஸையும் சேர்த்து நம்ம சேதுபதி அவர்கள் கன்சிடர் பண்ணி இவங்களுடைய நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக சோழியை முடிப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு மிகவும் இருக்கிறது. ஏன்னா அப்போ தான் இந்த ஷோவுடைய டிஆர்பி வந்து வேல்யூ இருக்கும், பிக் பாஸ் வந்து இந்த கண்டஸ்டன்ஸை காரி துப்புனதுக்கும் ஒரு வேல்யூ இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பார்க்குறேன். ஸோ அதனால் எவனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ கிடையாதா மயிராண்டிகளை எல்லாருமே வாங்கடா எலிமினேஷன்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய அதிரடி முடிவு, வாத்தி ரெய்டு, பவானி சம்பவம், நீங்கள் என்னாலும் சொல்லிக்கோங்க, எதுவுமே இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அப்டேட். அது மட்டும் இல்லாமல் எவிக்ஷன் அப்டேட் யார் இப்போ நமக்கு வந்திருக்க தகவலின்படி, சரியா, திவ்யா கூட ஸ்ட்ராங் பிளேயர் நான் சொன்னேன் ஏற்கனவே, அதை வந்து தூக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இப்போ திவ்யாலாம் கிடையாது, ஏன்னா ஸ்ட்ராங்காக அடிச்சு ஆடிட்டு இருக்காங்க, இல்லை அழுதாச்சும் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கா, அவளை தூக்கி நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் இப்போ அன்அஃபீஷியல் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதில் ஒரு காமெடி நடக்குது. ச பிரஜன் சாண்ட்ரா கடைசி கொண்டு வந்துட்டாங்க புருஷன் முன்னாடி. ஒருவேளை டிஆர்பி கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி விடலாம்னு சொல்லிட்டு ஆ அந்த சாண்ட்ரா வந்து சும்மா போனதுக்கே புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா காரில் போனதுக்கே பயங்கரமாக அழுதாங்க. இப்போ எவிக்ஷனா வீட்டுக்கு போனாங்கன்னா பயங்கரமாக அழுவான் அப்படின்றதுக்காக நல்லா இறக்குறாங்க பிரஜனி சாண்ட்ராவும். அடுத்து பார்த்தீங்கன்னா அமித் இருக்கார், எஃப்ஜே இருக்கார். ஸோ யார் வேணாலும் தூக்கக்கூடிய ஒரு கட்டாயம் தான் இந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒரு பொண்ணு ஒரு பையங்கிறது இன்னமும் இருக்கிறதுனால சுபிக்ஷா ஒன்று, இன்னொன்று எஃப்ஜே இல்லை அமித், இந்த ரெண்டு தான் ஆக்சுவலாக தூக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் ஹெவியாக வருது. அமித் சுபிக்ஷா, சரியா, சுபிக்ஷா எஃப்ஜே அப்படின்ற தகவல் தான் இப்போ ரொம்ப வேகமாக வந்து பரவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா அப்போ எதுக்குடா பிக் டெசிஷன் பிக் விக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க? ஆ பிக் விக்கெட்டுக்கு யாராவது வந்து நீங்கள் தூக்கி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஆனால் கனி சேவ்டு, Parvathy Saved அப்படிங்கிறது தான் உறுதிப்பட்டப்பட்ட தகவல் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம சொல்லுங்க. ரெண்டாவது ப்ரொமோல சும்மா விஜய் சேதுபதி சீர போறாரா இல்லை பாய போறாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரியா, மீண்டும் சந்திப்போம். Thank you.